உலகளவில் தங்கத்திற்கு பெயர் பெற்ற நகரங்களில் ஒன்றுதான் துபாய். துபாயில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் முதல் சுற்றுலாவாக வரும் வெளிநாட்டவர்கள் வரை என பெரும்பாலானவர்கள் இங்கு தங்கம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவது வழக்கம். எனவேதான் துபாயில் தங்கம் விற்பனை மற்ற நாடுகளை விட ஆண்டுதோறும் கணிசமாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில் தற்போது துபாயில் தங்கத்தின் விலையானது வரலாறு காணாத அளவிற்கு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. துபாய் ஜுவல்லரி குழுமம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்த வாரத்தின் தொடக்கத்தில் இருந்தே படிப்படியாக அதிகரித்த ஒரு கிராம் தங்கத்தின் விலை நேற்று 8 திராம்ஸ் வரை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார்கள். அதே சமயம் கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் நடப்பு மாதமான மார்ச் மாதத்தில் மட்டும் அமீரகத்தில் தங்கத்தின் விலையானது கிராம் ஒன்றுக்கு 17 திராம்ஸ் வரை உயர்ந்துள்ளதாக தங்க விற்பனையாளர்களும் கொள்முதல் வல்லுநர்களும் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இந்த விலை உயர்வானது வரவிருக்கும் ஏப்ரல் மாதத்திலும் தொடரும் எனவும் உலகளவில் தங்கத்திற்கு நிலவும் நிலைமையற்ற தன்மை மற்றும் மத்திய வங்கிகளின் அதிக கொள்முதல் ஆகியவை இந்த கடும் விலை உயர்வுக்கு காரணம் என துறை சார்ந்த ஆய்வாளர்கள் கணித்துள்ளார்கள். இந்த நிலையில் இந்த வாரம் முழுவதும் துபாய் உட்பட அமீரகம் முழுவதும் தங்கம் விலை எவ்வளவு அதிகரித்துள்ளது, அமீரகத்தில் இன்றைய தங்கம் விலை நிலவரம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அமீரகத்தில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 207 திராம்ஸ் 75 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 242 திராம்ஸ் 50 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 250 திராம்ஸ் 50 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 270 திராம்ஸ் 50 பில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 62 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 81 ரூபாய் 81 காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.